வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன், Pirabanca sakthi. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உயிரே கடவுள் என்ற இந்த புத்தகத்தினுடைய தொடர்ச்சி இன்னையிலேருந்து நம்ம பார்க்குறோம். இப்போ தான் முதல் முறையாக இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தொடர்ந்து இதில் வரக்கூடிய எல்லா செய்திகளும் தனியாக வரும் அப்படிங்கிறதுனால உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. வாங்க இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை எழுதின இந்த புத்தகத்தை எழுதினவர் வந்து ஞானகுரு வேணுகோபால சுவாமிகள். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய வாழ்க்கையும் மகானுடைய சந்திப்பும் அப்படிங்கிற தலைப்பில் இவர் இன்றைக்கி சொல்லியிருக்கார். அதாவது போக மகரிஷி தான் இந்த முருகன் வடிவில் இருக்கக்கூடிய அருள் பாலித்து கொண்டிருக்கக்கூடிய பழனியில் தான் நான் வந்து ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தேன். பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா பஞ்சாலையில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். சைக்கிள் கடையும் விறகு கடையும் வைத்து நான் தொழில் செஞ்சிட்டு இருந்தேன். நான் படித்தது என்னவோ 4ஆம் வகுப்பு வரையும் தான். என்னுடைய வாழ்க்கைக்கு போதுமான அளவு பணம் சம்பாதிச்சிட்டு இருந்தேன். நான் வாழ்ந்துட்டு இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து பித்தர் மாதிரி இருப்பார். அவர் வந்து அப்படியே பழனியில் அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சிட்டே இருப்பார். அவர் என்னை பார்க்குறப்பெல்லாம் என்ன பண்ணுவார்னா தேநீர் வாங்கி கொடுப்பார். நான் அதை குடிக்கலை அப்படின்னாலோ அதை வந்து வேணான்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், என்னை கண்டபடி திட்டி என்னை கண்ணா பின்னான்னு ஏசுவார். ஏன் இந்த வம்பு அப்படின்னு நினச்சிட்டு நான் விலகி போனனாலும் என் சட்டையை பிடிச்சி இழுத்து கட்டாயப்படுத்தி அந்த தேநீரை குடிக்க சொல்லுவார். இதுக்கு பயந்து அவருக்கு தெரியாமல் ஏதாவது வேறு வழியில் போனோன்னு வச்சுக்கோங்களேன், எப்படியாவது கண்டுபிடிச்சிருவார். சில நாட்களில் வந்து என்னுடைய சைக்கிள் கடைக்கு வந்து என்னை தேநீர் குடிக்க சொன்னார். சில சமயம் வேலைக்கு போயிட்டு வர்றப்ப சண்முக நதி இருக்கு இல்லையா, அதுக்கு அருகில் இருந்துட்டு என்னை இடைமறித்து என்ன பண்ணுவார்னா ஏதாவது சொல்லுவார். என்ன சொல்கிறாரு என்று எனக்கு எப்பயுமே புரிகிறது இல்லைங்க. அவர் பேசும் பாஷையே எனக்கு புரியாது. இப்படித்தான் எனக்கும் அவருக்கும் பழக்கம் ஏற்பட்டது. முதல்ல சில சமயம் என்ன பண்ணுவார்னா கையில் ஒரு வெள்ளி உருண்டையை வச்சு என்னிடம் கொடுத்து ஏதோ சொல்லிக்கொண்டே இருப்பார். சில சொற்கள் புரியும், சில சொல் எனக்கு புரியாது அவர் சொல்கிறது. அந்த வெள்ளி உருண்டையை வாங்கி நான் வச்சுக்குவேன். அது மறுத்துட்டேன். ஏன்னா அது வந்து பார்த்தாலே ஒரு வித பயம் எனக்குள்ளே இருந்துச்சு. அவர் மந்திர தந்திரங்கள் செஞ்சு தான் இந்த மாதிரி நிலை ஏற்பட்டிருக்குமோ அப்படின்னு எனக்கு எண்ணம் வந்ததுனால அவரை கண்டாலே எனக்கு பயம். அதனால நான் அந்த பொருளை வாங்குறதும் இல்லை, அந்த நிலை ஏற்பட்டுடுமோன்னு பயந்து ஒதுங்கிட்டே இருந்தேன். அதுலேருந்து அவர் தெருவில் பார்த்தாலே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா வேறு பாதையில் திரும்பி போவேன். அப்படி போகும்போது என்ன பண்ணுவார்னா அந்த வளைவு திரும்புகிற வளைவு இருக்கும் இல்லையா, அந்த இடத்துட்ட நின்றுட்டு என்னை டப்புன்னு பிடிச்சிருவார். பிடிக்கிறதோடு மட்டும் இல்லைங்க, அவர் என்ன பண்ணுவார்னா திருடன் திருடன் சத்தம் போடுவார். அப்போ எல்லாருமே வந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வெக்கமாக இருக்கும், ஏன்டா இந்த மாதிரி நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து நான் ரொம்ப அவருக்காக பயந்துகிட்டே இருப்பேன். தொழில் காரணமாக நான் என்ன பண்ணேன்னா அகமதாபாத் போயிருந்தேன். 2 வருஷம் அங்கே தொழில் செஞ்சுட்டு இருந்தேன். ஒரு நாள் திடீர்னு பார்த்தா என் முன்னாடி அங்கேயும் வந்து தேநீர் குடிக்க கூப்பிட்டு போனார். தேநீர் வாங்கி குடித்தேன். குடிக்கலைன்னா திட்டுவார்னு எனக்கு தெரியும் இல்லையா, அதனால் குடித்தேன்.
எப்படி இங்கே வந்தீங்க, நான் இருக்கிற இடம் எப்படி தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னு கேட்டால் ஏதோ பேசுவார். அவர் பேசுகிற வார்த்தையே எனக்கு புரியாது. இருந்தாலும் நான் அவர் வாங்கி கொடுக்கும் வரையும் நான் பார்த்துட்டே இருப்பேன். ஏன்னா அதில் ஏதாவது போட்டு கொடுத்துட்டாரோன்னு பயம். வேறு எந்த பொருள் கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறதே இல்லை. கொடுக்கும் பொருளை ஏதானும் செஞ்சு கொடுத்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு எனக்கு பயம் இருந்துச்சு. இப்படியே பல வருஷம் போணுச்சு. அந்த பித்தர் வந்து அவர்கிட்ட வந்து பழகிட்டே இருந்தேன். அவருக்கும் எனக்கும் இப்படி தான் ஒரு தொடர்பு ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு திருமணமாகி 2 பையங்க 3 பெண்ணுங்க இருந்தாங்க. ஒரு பெண்ணுக்கு திருமணம் ஆகிட்டது. கடைசி பையனுக்கு பார்த்தீங்கன்னா வயது ஒரு 1.5 இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறப்ப என்னுடைய மனைவிக்கு வந்து உடல்நலம் சரியில்லாமல் போய் இடுப்புக்கு கீழே வந்து 2 கால்களையுமே அசைக்க முடியாத ஒரு நிலை இருந்துச்சு. அப்போ மருத்துவமனைக்கு நம்ம எடுத்துகிட்டு போய் பரிசோதனை செஞ்சு பார்த்ததில் டாக்டர்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அறுவை சிகிச்சை செய்யணும், ஆனால் அதுக்கு வந்து உடல்நிலை இன்னும் சரியில்லை, மருந்தெல்லாம் கொடுத்து கொஞ்சம் பக்குவமானதுக்கு பிறகு நம்ம அதை செய்யலாம், உடல்நிலை தேறினத்துக்கு பிறகு அதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் மேலும் உடல்நிலை மோசமடைந்து வந்ததை பார்த்து பல மாதங்கள் மருந்து கொடுத்தும் உடல்நிலையில் முன்னேற்றம் இல்லை. டாக்டர்கள் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இனிமேல் நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுங்க, அவ்வளோதான், உங்கள் மனைவி வந்து பிழைக்கிறது கஷ்டம்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. இன்றைக்கோ நாளைக்கோ அப்படின்னு என்னுடைய மனைவியினுடைய நிலை இருந்துகிட்டே இருந்துச்சுங்க. அப்படி இப்படியே ரணமாயிட்டே இருந்துச்சு. இந்த நிலையில் என்னுடைய மனைவியினுடைய அப்பா வந்து பார்த்தார் இல்லையா, என்னுடைய மாமனார் மகளை பார்த்தோன்னே அதுலேயே ஒரு மூச்சை இதாகி இறந்துட்டார். அடுத்த நாள் ஈம சடங்கு செய்யணும். நான் தலை என்ன பண்ணணும்னு தவிச்சிட்டு இருக்கும் பொழுது கையில் வந்து அந்த 1.5 வயது பையனை வர வச்சுட்டு நான் தெருவுக்கு வந்தேன். அந்த சமயம் பார்த்தீங்கன்னா அந்த தேநீர் வாங்கி கொடுக்குற பித்தர் இருக்கார் இல்லையா, அவர் என்னை பார்த்துட்டார். நான் வருத்தத்தோடு இருக்கிறத பார்த்ததா அவர் கவனிச்சதா தெரியல. அவர் என்னை தேநீர் குடிக்க கூப்பிட்டார். நான் போக மறுத்தேன். அவ்வளோதான், என்னை கடுமையான வார்த்தைகளால் திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. உறவினர்கள்லாம் என்னை ஏளனமாக பார்ப்பாங்களே அப்படின்னு எண்ணி நான் அந்த பித்தரை கோபத்தோடு தள்ளி விட்டேன். அவரும் அப்புறம் உடனே என்ன பண்ணிட்டாருன்னு என்னை அடிக்க தொடங்கிட்டார். இதுவரையும் என்னை திட்டிட்டு தான் இருந்தாருங்க. இப்போ அடிக்க ஆரம்பிச்சிட்டார். பையனை வேற ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்துட்டு நின்றுட்டு இருந்தேன்னா எனது சட்டையை பிடிச்சி கிளிக்கவும் ஆரம்பிச்சிட்டார். இன்றைக்கி என்னோட நீ தேநீர் குடிக்க வரல, உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். என்னை அருகில் இருந்தவங்களாம் ஏங்க இந்த வம்பு, போய் வாங்கி குடிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னை தேநீர் குடிக்க செஞ்சாங்க. நானும் தேநீர் குடித்தேன். ஆனால் அவரும் என்னை விட்ட பாடாக இல்லை. இன்றைக்கி உன்னை விட மாட்டேன், நீ என் கூட தான் வரணும் அப்படின்னு சொல்லி எங்கேயோ அழைச்சார். நான் வந்து சரி எங்கேயாவது கொஞ்சம் தூரத்தில் போயிட்டு விட்டுட்டு வந்துடலான்ட்டு போனேன். பழனியில் இருக்கக்கூடிய பெரிய நாயகி அம்மன் கோவில் இருக்கு இல்லையா, theppakulam வரை என்னை அழைச்சிட்டு போனார். நான் வீட்டுக்கு செல்லணும் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது மாதிரியெல்லாம் அவர் விடலை. என்னை வந்து அழைச்சிட்டே போயிட்டார். குளத்துக்கு அருகில் அழைச்சிட்டு போய் மௌனமாக உட்காந்துருந்தார். அந்த சமயம் எங்களுக்குள்ளே வேறு யாருமே இல்லை. சிறிது நேரம் கழித்து அவர் பேசின தமிழ் எனக்கு புரிஞ்சுது. தமிழில் பேசினார். என்னுடைய வாழ்க்கையை பற்றியும் என்ன நடந்துச்சு, மருத்துவர்கள் என்ன சொன்னாங்க, என்னுடைய மனைவி எந்த நிலையில் இருக்கிறார் எல்லாத்தையும் சொல்லிவிட்டு உன்னுடைய மனைவியை காப்பாற்றிட்டாரே ஆண்டவன் அப்படின்னு சொல்லிட்டு பலமாக சிரித்தார். பின்னர் தெப்பக்குளத்தை விட்டு மேலே கூட்டிகிட்டு வந்து தேநீர் கடைக்கு வச்சுட்டு வந்து தேநீர் வாங்கி குடித்தார். அதை குடிக்க சொன்னார். கோயில் அருகில் வந்து ஒரு கடையில் ஒரு எலுமிச்சம்பழமும் விபூதியும் வாங்கி கொடுத்து, இதை வந்து உன்னுடைய மனைவியின் உடல் முழுவதும் பூசிட்டு இந்த பழத்தை பிழிந்து குடிக்க சொல்லு, உன்னுடைய மனைவி வந்து பிழைத்துக்குவா அப்படின்னு சொல்லி என்னை வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சுட்டாருங்க.
இன்றைக்கி இதோட போதுங்க. நாளைக்கு அவர் என்ன ஆணுச்சு, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நாளைக்கு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்கள் மணிவண்ணன், Pirabanca sakthi. நன்றி.